வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2 நாளைக்கு முன்பாக சன் செய்திகள், கலைஞர் செய்திகள்லாம் ஒரு தலைப்பு செய்தியை வெளியிட்டாங்க. என்னன்னா, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் தமிழக அரசாங்கத்தை பாராட்டியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை கையில் வச்சு டிஎன் கவர்மெண்ட்டுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. டான்ஸ் ஆடியெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தமிழகத்தில் பழங்குடியின மக்களுக்காக முதலமைச்சர் செய்யக்கூடிய சாதனைகளை பற்றி அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதனால இப்படி பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு kalaigar seithigal ஒரு நியூஸை வந்து போட்டாங்க. அந்த நியூஸை போட்ட கொஞ்ச நேரத்திலே பாஜக என்ன செக்க வச்சாங்க அப்படின்னா, அது ஒன்றும் கிடையாது, ஆப்பிரிக்காவில் இது மாதிரியான நிறையா குரூப்ஸ் வந்து இருக்காங்க. ரொம்ப இல்லை, $35 நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் 3000லேருந்து 4000 ரூபாய் செலவாகும். அதை கட்டுனா அந்த காசை வந்து நேரடியாக தான் போய் கட்டணும் அப்படின்னு இல்லை, இங்கேருந்து சோசியல் மீடியா மூலமாகவே கட்டிடலாம். கட்டிட்டா இது மாதிரி விளம்பரப்படுத்தணும், இவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டா போதும். அந்த குரூப் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கையில் ஒரு சாட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு புகைப்படத்தை பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடி வாழ்த்து தெரிவிப்பாங்க, பாராட்டுகள் தெரிவிப்பாங்க. இது அட்வர்டைஸ்மெண்ட் குழு, $35 செலவாகும். இதை கலைஞர் செய்திகளும் சன் நியூஸும் எப்படி உருட்டுறாங்க பாருங்க அப்படின்னு பாஜக செக்க வச்சாங்க. இருந்தாலும் சில திமுக உடன்பிறப்புகள் பாஜகவினர் சொல்லக்கூடியதை நம்புறதா இல்லை. இப்போ இதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க பாஜக. பாஜகவுடைய ஆதரவாளர் john ravi அப்படிங்கிறவர் அதே மாதிரி காசு கட்டி அவருடைய புகைப்படம் சாட்டில் we love you John Ravi அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பிரிக்கர்கள் எழுதி டான்ஸ் ஆடி கொண்டாடக்கூடிய ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. மேலே என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, அதே டெய்லர் அதே வாடகை அப்படின்னு சொல்லிட்டு பங்கமாக கலாய்ச்சிருக்காரு திமுகவை. அதே மாதிரி காசு $35 வந்து கட்டி முதலமைச்சருடைய புகைப்படத்தை வச்சுட்டு எப்படி ஆடினாங்க அதே மாதிரி இவருக்கு ஆடி இருக்காங்க. தெரியுதா? ஜஸ்ட் $35 தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து EXPOSE பண்ணியிருக்காரு john ravi. இப்போ ஜான் ரவிக்கு பாஜக ஆதரவாளர்கள் பாஜகவினர்லாம் பாராட்டுக்கள் தெரிவிச்சுக்கிருக்காங்க. சரியான எக்ஸ்போஸு. இதுக்கு கலைஞர் செய்திகள்னால மற்றும் சன் செய்திகள்னால வாயவே திறக்க முடியாது, தலைமறைவாக தான் இருக்கணும் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் சொல்ல இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அது மட்டும் இல்லைங்க, அந்த kalaigar seithigal வீடியோ வெளியிட்ட அதுக்கு கீழேயே எக்ஸ் வலைதளம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்லிட்டாங்க இந்த இன்ஃபர்மேஷனை. This is paid advertisement video which can be created by anyone by paying some amount and providing the details of who we want to convey message or any kind of wishes அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளம் இந்த போஸ்ட்டை kalaigar seithigal போட்ட அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அவங்க இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா அந்த கேட்டகரி, அதில் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிட்டாங்க. அதுலேயும் திமுக உடன்பிறப்புகள் நம்பாமல் இருந்தாங்க. இப்போ john ravi இதை டீட்டெயிலாக EXPOSE பண்ண இதுக்கு ப்ராப்பரான ஒரு பதில் சொல்ல முடியாத கட்டத்தில் இப்போ உடன்பிறப்புகள் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் இப்போ ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக பார்க்கப்படுது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது திமுக பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. தினமலர் அப்படி என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க? முதலமைச்சர் வந்து மெடிக்கல்ஸை வந்து ஓப்பன் பண்ணார்ல, முதல்வர் மருந்து கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல்ஸ் 1000 மெடிக்கல்ஸை தமிழ்நாடு முழுவதும் ஓப்பன் பண்ணார். அதில் 462 மெடிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா தனியார் தொழில் முனைவோர்கள் வந்து நடத்துகிறாங்க. 538 மெடிக்கல்ஸை கூட்டுறவு சங்கங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தனியார் தொழில் முனைவோர்கள் சமாளிக்க முடியாமல் அவ்வளவு யாரும் வந்து வாங்குறது கிடையாது. அதனால வாடகைக்கு அந்த பில்டிங் வாடகை, கடை வாடகை, கரண்ட் பில்லு இதை கட்டுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாவு பாக்கெட்டு, அடுத்து பால் பவுடரு, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வந்து அவங்க விற்பனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட, இதற்கு ப்ராப்பரான பதிலாக முதலமைச்சர் வந்து கொடுக்கணும், தமிழக அரசாங்கம் கொடுக்கணும். ஃபெயிலியர்னு ஒத்துக்கோங்க. ஆல்ரெடி மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. அதை பார்த்துட்டு நாங்களும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மருந்தகம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அதை வாங்குறதுக்கு அவ்வளவா யாரும் ஆர்வம் காட்டவே இல்லை. அப்படி யாராவது போய் மருந்து கேட்குறாங்க அப்படின்னா ஒரு மருந்து இருக்குது, ஒரு மருந்து இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால அந்த பக்கத்து யாரும் போகாமல் மக்கள் மருந்தகம் பக்கத்து வந்து போயிடுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடை வாடகை, கரண்ட் பில்லு கொடுக்க கூட வழி இல்லாமல் மாவு பாக்கெட்டெல்லாம் விற்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நிலவிக்கு இருக்கு அப்படின்னு தினமலர் வந்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு திமுக அரசாங்கம் பதில் கொடுக்கணும் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழடி விவகாரம் குறித்து திமுக பல போராட்டங்களை வந்து எடுத்துக்கிருக்காங்களா. இப்போ இது குறித்து பாஜக சிம்பிளா ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆதிச்சநல்லூர் ஆய்வு முடிவுகள் இருக்குல்ல, இப்போ கீழடியில் என்ன பிரச்சனை? ஏன்னா சில ப்ரொஃபசர்ஸ் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு ஒரு ப்ராப்பரான விளக்கத்தை தமிழக அரசாங்கம் கொடுக்க மறுக்கிறாங்க. எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றதுல என்ன தயக்கம் அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்கிறாரு. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஆதிச்சநல்லூர் ஆய்வு முடிவுகள் இருக்குல்ல, இந்த ஆய்வு முடிவுகளை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 17 வருடங்கள் கிடப்பில் போட்டது காங்கிரஸ் கவர்மெண்ட். சென்டரில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது 17 இயர்ஸ் வந்து கிடப்பில் போட்டுச்சு. அப்போல்லாம் வாயவே திறக்கலையே யாரும். இப்போ மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் பயங்கரமாக கொந்தளிக்கிறாரு. அப்போ எங்கே போனாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்வி கேட்குறாங்க பாஜக. இதுவும் டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.